அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் கிதாபில் பதிவு செய்வாங்க, இன்ன யசீர ரியாஇ ஷிர்குன். நிச்சயமாக சின்னதா ஒருத்தர் என்ன பண்றாருன்னா மத்தவங்க பாக்குற அளவுக்கு அமல் செய்றாரு, அதுக்கு பேரு முகஸ்துதின்னு சொல்லுவாங்க. யாரு குறைவாக உள்ள முகஸ்துதி செய்யறாங்களோ அவரும் அந்த பாவமும் ஷிர்குன், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அந்த உலகத்துல எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுவான், ஆனா ஷிர்குடைய பாவத்தை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சின்னதா ஒருத்தவர் மத்தவங்க பாக்குற மாதிரி ஏதாவது ஒரு அமல் செய்யறாரு, அதுக்கு பேர் முகஸ்துதி. இந்த முகஸ்துதியும் ஷிர்கு தான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது தான் என்பதாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட பாவத்தை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.